லோகத்திலேயே முதல் முதல்ல தோன்றிய சிவாலயம் திரு உத்தரகோசமங்கை. சிவபெருமானுடைய சொந்த ஊராக விளங்கக்கூடியது திரு உத்தரகோசமங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அது அற்புதமான ஒரு க்ஷேத்திரம். உத்தரகோசமங்கை என்று வரணும் அப்படின்னா லோகத்திலே 300 ஜென்மத்திற்கு புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே உத்தரகோசமங்கை மண்ணையே மிதிக்க முடியும். உத்தரகோசமங்கை மண்ணை மிதித்தாலே முக்தி. லோகத்திலே மூலவராக கொண்ட ஒரே ஒரு மரகத நடராஜர் உத்தரகோசமங்கையிலே மட்டும்தான் இருக்கு. இந்த உத்தரகோசமங்கையே ஒரு ரகசியம், ரகசியமாக உபதேசம் பண்றார், ரகசியமாக காட்சி கொடுக்கிறார், ரகசியமாக தாண்டவம் ஆடுறார், ரகசியமாக தேசிகம் பண்றார், ரகசியமாக இந்த லோகத்தையே படைக்கிறார். விவாக தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர சந்தான தோஷம், தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, விவசாய அபிவிருத்தி, சுமங்கலி, இந்த எல்லா விதமான சுப காரியங்களையும் அனுகிரகம் செய்யக்கூடியவளாக இந்த இடத்திலே அனுகிரகமாக இருக்காள். ஹர நம பார்வதி பததே, ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திரு உத்தரகோசமங்கை என்று அழைக்கக்கூடிய திரு உத்தரகோசமங்கை தபோவனம், தட்சிண கைலாயம், மங்களகிரி, ஞானகிரி, கண்டி சேத்திரம், ஞானகிரி, ரிஷிபுரம், ராவணபுரம், பிரம்மபுரம், ஆதி சிதம்பரம், பத்ரிகாரண்யம், திரு உத்தரகோசமங்கை என்று அழைக்கக்கூடிய லோகத்திலேயே முதல் முதல்ல தோன்றிய சிவாலயம் திரு உத்தரகோசமங்கை. திரு என்றால் அழகு, உத்தரம் என்றால் உபதேசம், கோஷம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. திரு உத்தரகோசமங்கை என்று அன்போடு அழைக்கக்கூடிய ஸ்தலம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இருக்கு இந்த ஆலயம். லோகத்திலேயே சதுரயுகங்களுக்கு முன்பதாக தோன்றிய ஸ்தலம் திரு உத்தரகோசமங்கை அப்படின்னு அழைக்கப்படுறது. சுவாமியுடைய நாமாவளி கிருதயுகத்திலே ஆதிசிவன், திரேதாயுகத்திலே பிரளயதேஸ்வரர், துவாபர யுகத்திலே காட்சி கொடுத்தநாதர், கலியுகத்திலே மங்களநாதர் அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுறது. இந்த சுவாமி தான் லோகத்திலேயே முதல் முதல்ல தோன்றிய சிவனாலை சிவன், பூமியிலே தானாக தோன்றியவர் சுயம்பு. சுவாமியோடைய நாமாவளி மங்களநாத சுவாமி அப்படின்னு சொல்றார். மண் முந்தியோ மங்கை முந்தியோ என்று சொல்லுவார்கள். மண்ணுக்கும் முன்னாடி பிறந்த மங்களநாத சுவாமி அப்படின்னு அன்போடு அழைக்கப்படுறது. இந்த யுகங்கள்லே சுவாமி தான் அம்பாளுக்கு, அதாவது பரமேஸ்வரனுடைய உமையவள் மங்களேஸ்வரி அப்படின்னு இந்த அம்பாளுடைய பெயர்.
பிரளயதேஸ்வரி, மந்திர பீடேஸ்வரி, மங்கள நாயகி, சுந்தர நாயகி, மங்களேஸ்வரி என்று அன்போடு அழைக்கப்படுறது. இந்த அம்பாளுக்கு சுவாமி வந்து ரகசியமாக 28 ஆகமங்களை உபதேசித்த பண்ண இடம் இந்த ஸ்தலம். அதான் உத்தரகோசமங்கை என்று அன்போடு அழைக்கப்படுறது. 28 ஆகமங்களை சுவாமி இந்த இடத்துல அம்பாளுக்கு வந்து ரகசியமாக உபதேசம் என்றார். அதான் உத்தரம் என்றால் உபதேசம், கோஷம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி. இந்த அம்பாள் வந்து 9.5 அடி உயரம், தாமர பீடத்திலே சதுர் புஜத்தோட காட்சி கொடுக்கக்கூடிய அம்பாள். மங்களநாதர் மங்களேஸ்வரி அப்படின்னு அழைக்கப்படுறது. விவாக தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திரசந்தான தோஷம், தொழில் அபிவிருத்தி, வியாபார அபிவிருத்தி, உத்தியோக அபிவிருத்தி, விவசாய அபிவிருத்தி, சுமங்கலி, இந்த எல்லா விதமான சுப காரியங்களையும் அனுகிரகம் செய்யக்கூடியவளாக இந்த இடத்திலே அனுகிரகமாக இருக்காள். விவாகம் விசேஷமான ஒரு இது என்னன்னா விவாகம் தான் இந்த ஸ்தலத்தில். விவாக தோஷமுடையவா இந்த அம்பாளை வந்து வழிபட்டோம் அப்படின்னு காரணம் உடனடியாக விவாக தோஷ நிவர்த்தியாகி உடனே அவளுக்கு மாங்கல்யமான மங்களகரமான காரியம் அனுகிரகம் செய்ததாக ஐதீகம். சிவபெருமான் மங்களநாத சுவாமி, ராவணேஸ்வரன், ராவணேஸ்வரையுடைய உமையவள் மண்டோதரி, இவா ரெண்டு பேருக்கும் உத்தரகோசமங்கையில தான் விசேஷமாக விவாகம் பண்ணி வைக்கிறார்.